ிருந்து புறப்படுவான் கொஞ்ச கலைப்பாடே தள்ளிடுவான் உறவோடு உரிமையும் கொண்டாடுவான் ஒருவருக்கு சொல்லாமல் ஓடுவான் இருப்பவன் இங்கே நிலைப்பதில்லை யார் இடைவிட்டு போனவன் திரும்பவில்லை மறுப்பவன் இவனை யானும் இல்லை மனதில் ஆசைகள் மட்டும் குறையவில்லை பிறந்தது பாம்புண்டு தொழுகவில்லை அவன் இறந்தத்தின் தொழுகைக்கு பாம்பு புரிந்தவன் ஆணவம் கொள்வதில்லை இதில் புரியாதவன் அறிவு தெளிவதில்லை தொடரும் கதை ஒரு முடிந்துவிடும் அந்த தூயோடி தீர்ப்பாதை காட்டிவிடும் നടുത്തവട്ട ഇടം എൻ്റെ ചെന്നയിടം നെത്താളെകൾ മാറി